பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸாமீனு, எட்டாவது வகை யாராபாகிறது. ஐ யக்கூன ரஃபு பி தக்தீரில் லம்மா, லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபு ஆகிவிடும். ஆனால் வன்னசுபு பில் ஃபத்தஹத்தி லெஃப்லன், நசபுக்கு பகரமாக ஃபத்தகத்தை என்ன செஞ்சிருமா? வெளிப்படையாகவே என்ன செஞ்சிரும்? வந்துடும். அதான் லெஃப்லன் சொல்கிறார். ரஃபு வந்து லம்மத்தை கொண்டு ரஃபு என்பது தக்தீரில் இருக்கும். ஆனால் நசபுக்கு பாரமாக ஃபத்தகத்தை என்ன செஞ்சிருமா? லெஃப்லிலேயே வந்துடும். வல் ஜர்ரு பி தக்தீரில் கசரத்தி, கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர்ரு. அப்போ எட்டாவது வகை யாராபுல வந்து ரஃபும் ஜர்ரும் தக்தீரில் இருக்கும், நசபு மட்டும் என்ன செஞ்சிடும்? வெளியே வந்துடும். இன்னொருக்கா வாசிக்க பாருங்க. ஐ யக்கூன ரஃபு பி தக்தீரில் லம்மத்தி, லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபும், வன் நசுபு பில் ஃபத்தஹத்தி லெஃப்லன், ஃபத்தஹத்தை கொண்டு நசபு தக்தீரில் வராது, எங்கேயோ வந்துடும், லெஃப்லிலே வந்துடும். அப்போ நசபு மட்டும் வெளியே வந்துடும். வல் ஜர்ரு பி தக்தீரில் கசரா, கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர்ரும் ஆகிவிடும். அப்போ ரஃபும் ஜர்ரும் தக்தீரில் இருக்கும், நசபு மட்டும் என்ன செஞ்சிருமா? வெளியே வந்துடும். வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த எட்டாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். பில் இஸ்மில் மன்கூசி, மேலே சொன்னது இஸ்முல் மக்சூர் அப்படின்ட்டாங்க. கடைசியில் வந்து சுருக்கப்பட்ட அலிஃப் இருந்தால் அதுக்கு பேர் இஸ்மில் மக்சூர் அப்படின்ட்டாங்க. இங்கே பாருங்க, பில் இஸ்மில் மன்கூஸ், நக்கச அப்படின்ட்டா குறைத்தான், குறைத்தான். மன்கூஸ்னா குறைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். இஸ்முல் மன்கூஸை கொண்டு இந்த எட்டாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். வகுவ இஸ்முல் மன்கூஸ்னா என்னது அப்படின்னா மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். ஃபி ஆஹிரிஹி யாவுன், நல்லா கவனிச்சு கேட்கணும், அதனுடைய கடைசியிலே யா இருக்கும். மா கபலகா மக்சூரன், யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கும்? கசர் செய்யப்பட்டிருக்கும். ஏமா எந்த இஸ்முடைய கடைசியில் யா இருந்து யாவுக்கு முந்தைய எழுத்து கசர் இருக்கிறதோ அந்த இஸ்முக்கெல்லாம் பேர் என்ன பேருமா? இஸ்முல் மன்கூசுன்னு என்ன செய்வாங்க? சொல்வாங்க. கடைசியில் யா இருக்கணும், யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன இருக்கணும்? கசர் இருக்கணும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம் அல் ஜார மஜர சகீகண்டு. அங்கே கடைசியில் யா இருக்கும், யாவுக்கு முன்னால் சுக்குன் இருக்குன்னு படிச்சிருக்கிறோம். லபியுன், படிச்சோம்லாமா நம்ம? ஆனால் இங்கே என்னது? கடைசி எழுத்து யா இருக்கணும். ஆனால் யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? கசர் செய்யப்பட்டிருக்க வேண்டும். பாருங்க, வகுவ அல் இஸ்முல் மன்கூஸ் என்பதாகிறது மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். ஃபி ஆஹிரிஹி, அந்த இஸ்முடைய கடைசியிலே ஆகியிருக்கும் யாவுன், யா ஆகியிருக்கும். மா கபலகா மக்சூருன், ஹாவுடைய மீறி யா, யாவுக்கு முந்திய எழுத்து மக்சூர் என்ன செய்யப்பட்டிருக்கணுமா? கசர் செய்யப்பட்டிருக்க வேண்டும். கல் காலி, காலி என்பதை போன்று. இப்போ எட்டாவது வகை ஏராப் என்னதுமா? அர்-ரஃபு பி தக்தீரில் லம்மத்தி. அழகுதா? அது மாதிரி அல் ஜர்ரு எழுதிக்கிடுவோம். அல் ஜர்ரு பி தக்தீரில் கஸ்ரத்தி. இந்த ரெண்டும் தான் தக்தீரில் வரும். விளங்குதா? ஆனால் அன்னசுபு பில் ஃபத்தகத்தி லெஃப்லன், இது மட்டும் என்ன செஞ்சிருமா? லெஃப்டில் வந்துடும். விளங்குதா? அப்போ ரஃபு ஜர்ரு தக்தீரில் வரும், நசபு மட்டும் என்ன செஞ்சிடும்? லெஃப்ட்லேயே வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இது வந்து அல் இஸ்முல் மன்கூஸ் அப்படின்றார், அப்படிதானே? மன்கூஸ்னா என்ன அர்த்தம்? கடைசியில் யா இருக்கும், யாவுக்கு முன்னால் என்ன இருக்கணும்? கசர் இருக்கணும். இங்கே பாருங்க, அல் காலி, காலின்னா என்ன அர்த்தம்? நீதிபதின்னு அர்த்தமா? ஜட்ஜி, நீதிபதி, நீதிபதி தான் காலின்னு சொல்லுவாங்க. இப்போ காலியில் பாருங்க, இஸ்முல் மன்கூசுக்கு சொல்லப்பட்ட அந்த அடையாளங்கள் இருக்கான்னு பாருங்க. கடைசி எழுத்துல என்ன இருக்குது? யா இருக்கு. யாவுக்கு முந்தைய எழுத்து கசர் இருக்கு. விளங்குதா? இந்த லபியூன்ல பாருங்கம்மா, லபியூன்ல பாருங்க, கடைசியில் யா இருக்கு. ஆனால் கடைசிக்கு முன்னால் என்ன இருக்குது? சுக்கூன் இருக்குது. அதில் இதுக்கு வந்து ஒன்றாவது வகை ஏறாப தான் நம்ம என்ன செய்வோம்? கொடுப்போம். சொன்னோம்லாமா? லம்மத்தை கொண்டு ரஃபை, ஃபத்தகத்தை கொண்டு நசபு, கசரத்தை கொண்டு என்னது? ஜர்ரு. அப்போ இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இங்கேயும் யா இருக்குது, இங்கேயும் யா இருக்குது, அது ஒரு ஒற்றுமை. என்ன வேற்றுமை? யாவுக்கு முன்னால் இங்கே கசர் இருக்குது, இங்கே என்ன இருக்குது? சுக்கூன் இருக்குது. விளங்குதா? அப்போ அல் இஸ்முல் மன்கூஸ் அப்படின்னாலும் என்ன அர்த்தம்? கடைசி எழுத்து யாவாக இருந்து யாவுக்கு முன்னால் கசர் இருக்குமானால் அந்த இஸ்முகளுக்கு பேர் என்ன பேரும்? இஸ்முல் மன்கூசுன்னு சொல்லப்படும். காலி மாதிரி வேற ஒன்று இருக்கு சொல்லுங்க அப்போ, நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. மாலி வருதுலம்மா, அல் மாலி வருதுலம்மா, சென்ற காலம், இறந்த காலம் சொல்கிறோம்லம்மா. மாலியில் பாருங்க, கடைசியில் யா இருக்குது, யாவுக்கு முன்னால் என்ன இருக்குது? கசர். சரி, இங்கே பாருங்க, இப்போ என்ன சொன்னாரு? இங்கே பாருங்க, ஜா அணி ஜா அல் காலி, இங்க வந்து தக்தீர்ல இருக்குது. விளங்குதாமா? காலியூன்னு சொல்லக்கூடாது, தப்பு. விளங்குதா? அடுத்து பாருங்க, மரர்த்து, நான் கடந்து சென்றேன். பில் காலி, யாரை கடந்து சென்றேன்? நீதிபதியை கடந்து சென்றேன். இங்க ஜா அல் காலியூன்னு சொல்லக்கூடாது, தக்தீர்ல வச்சிடணும். விளங்குதா? இங்க பில் காலியின்னு என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு தக்தீர்ல வரும். நசபு மட்டும் என்ன செஞ்சிருண்டாரு? வெளியே வந்துருண்டாரு. பாருங்க, ராய்த்து, நான் பார்த்தேன், அல் காலிய, நசபு மட்டும் என்ன செய்யணுமா? லெஃப்டில் என்ன செஞ்சிடணும்? வந்துடும். அப்போ இந்த உதாரணத்தை பார்த்தாலே நம்மளுக்கு விளங்கிரும். மன்கூசான இஸ்முக்கு என்ன ஏராப் அப்படின்னா, இந்த உதாரணமா மனசுல ஆழமா பதிஞ்சிட்டுனா ரஃபவுக்கும் ஜர்ருக்கும் என்ன செய்யுமா? அது தக்தீரில் வரும். அதே நேரத்தில் நசபுடைய நேரத்தில் வந்து என்ன செஞ்சிடும்? நசபு மட்டும் லெஃப்டில் வந்துடும். விளங்குதா? அப்போ மன்கூசான இஸ்முனா என்ன அர்த்தம்? கடைசியில் யா இருந்து யாவுக்கு முன்னால் என்ன இருக்கணும்? கசர் இருக்க வேண்டும். இந்த மன்கூசான இஸ்முக்கு என்ன ஏராப் அப்படின்னா, லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபை, கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர்ரு. ஆனால் நசபுக்கு பகரமாக நசபு என்ன செஞ்சிடும்? வெளியே வந்துடும். ஜா அல் காலி, மரத்து பில் காலி, ராய்த்துல் காலிய. பாருங்க, வஸ்ஸாமீனு, எட்டாவது வகை யாராப் ஆகிறது. ஐ யக்கூன ரஃபு பி தக்தீரில் லம்மா, லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபை. வன் நசுபு பில் ஃபத்தகத்தி லெஃபுலன், ஃபத்தகத்தை கொண்டு நசபு. அந்த ஃபத்தகத்து வந்து தக்தீரில் வராது, எங்கே வந்துடும்? லெஃப்லிலேயே வந்துடும். வல் ஜர்ரு பி தக்தீரில் கசரத்தி, கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர்ரு. வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த எட்டாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். பில் இஸ்மில் மன்கூசி, மன்கூசான இஸ்மை கொண்டு குறிப்பாக்கப்படும். மன்கூசான இஸ்மனா என்ன? வகுத மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். ஃபி ஆஹிரிஹி யாவுன், அதனுடைய கடைசியிலே யா இருக்கும். மா கபலகா மக்சூரன், அதற்கு முந்தைய எழுத்து கசர் செய்யப்பட்டதாக இருக்கும். கல் காலி, இங்க காஃபு ஜாரு, காலி ஈ சொல்லக்கூடாது, வழங்குதா? ஜர்ரு எங்கம்மா வரும்? தக்தீர் தானம்மா வரும். அப்போ காலி தான் சொல்லணும். ஜர்ருடைய எழுத்துக்கள் வரும் பொழுதெல்லாம் அந்த யாவுக்கு வந்து கசர் வைக்கவே கூடாது, ஜர்ரு வைக்கவே கூடாது. தக்கூலு நீ கூறுவாய், ஜா அனில் காலி, காலியு அல்ல காலி. ராய்த்துல் காலிய, இங்க மட்டும் யா வந்து நசபு வெளியாகிவிடும் நசபுடைய நேரம். மரர்து பில் காலி, காலியை நான் கடந்து சென்றேன்.